சென்னையிலிருந்து கும்பகோணத்திற்கு ரயிலில் சென்ற பயணி ரயில் பெட்டியில் தவறவிட்ட நகைப்பையை திருடிய ரயில்வே ஊழியர் கைது. திருடப்பட்ட பதிமூன்று சவரன் நகைகள் மீட்பு. கும்பகோணம் அருகிலுள்ள திம்மக்குடியைச் சேர்ந்த சரஸ்வதி மற்றும் இவரது கணவர் ஸ்ரீகாந்த் கடந்த இருபதாம் தேதி காலை சென்னையிலிருந்து கும்பகோணத்திற்கு உழவன் விரைவு ரயில் மூலம் சென்றுள்ளனர். ரயிலில் முதல் வகுப்பு பெட்டியில் பயணம் செய்த இவர்கள் தாங்கள் கொண்டு வந்த நகைகள் இருந்த பையை ரயிலிலேயே தவற விட்டுள்ளனர். இதை உணர்ந்த தம்பதியினர் உடனடியாக இருப்புப்பாதை காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்துள்ளனர். அதற்குள் அந்த ரயில் கும்பகோணத்தின் அடுத்த ஸ்டேஷனான பாபநாசத்தை நெருங்கிவிட்டது. ரயிலில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக ரயிலில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் குறிப்பிட்ட பெட்டியில் சோதனையிட்ட போது அங்கு பயணிகள் தவறவிட்ட பை மட்டுமே இருந்துள்ளது. அதிலிருந்த நகைகள் காணவில்லை. இது குறித்து இருப்புப்பாதை காவல் நிலையத்தில் காவலர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இருப்புப்பாதை காவல் நிலையத்தார் குறிப்பிட்ட முதல் வகுப்பு பெட்டியில் பணியாற்றிய ரயில்வே ஊழியர்களிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அதில் திருச்சி ராம்ஜி நகரை சேர்ந்த மகேந்திரன் என்பவர் குளிரூட்டப்பட்ட முதல் வகுப்பு பெட்டியில் ஊழியராக பணியாற்றி வந்தது தெரிய வந்துள்ளது. அவர் மேல் சந்தேகம் வலுக்கவே உடனடியாக அவரது வீட்டில் காவல்துறையினர் சோதனை செய்துள்ளனர். பயணி தவறவிட்ட பதிமூன்று சவரன் நகைகளும் அங்கு இருப்பது சோதனையில் தெரிய வந்துள்ளது. நகைகளை கைப்பற்றியதுடன் ரயில்வே ஊழியராக பணியாற்றிய மகேந்திரனையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.